என்னடா அவன் காலையிலேயே புது வருஷத்தை அன்னைக்கும் பேனாவால் பல்லை தட்டிகிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம பல்லை பற்றி தான் உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேன். நம் முன்னோர்கள் நம்மளுக்கு சொன்ன சில விஷயங்கள் நம்ம வந்து மறந்து போயிட்டோம். அதை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். சின்ன வயசில் வந்து நம்மளுக்கு வந்து பல் வந்து ஆடும். அது விழுந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் சூரிய ஒளி பட்டுருச்சுன்னா பல் முளைக்காது அப்படின்னு கையிலே கொண்டு போய் அது ஒரு குழியை தோண்டி அதை பல்லை வந்து குழிக்குள்ள போட்டு மூடிடுவோம். அப்போ தான் பல் முளைக்கும்னு சொல்லி நம்ம அப்போ நினச்சது. ஆனால் பெரியவங்க நம்மள்கிட்ட வந்து சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு வந்து பல் விழுந்துடுச்சுன்னா ரொம்ப நாள் வந்து பல் முளைக்காது, அதே இடத்துல அப்படியே இருக்கும், ஓட்டப்பல்லாவே இருக்கும். அப்போ பெரியவங்க நம்மளுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பல் சீக்கிரம் முளைக்கணும் அப்படின்னா நெல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல்லை வச்சு அந்த அரணையில் பல் விழுந்த இடத்துல அந்த அரணையில் வந்து இந்த நெல்லை வச்சு கீறி விடுவாங்க. கீறி விட்டால் பல் வந்து சீக்கிரம் முளைச்சிரும். அது ரொம்ப பேருக்கு வந்து பல் முளைச்சிருக்கு. அந்த மாதிரி வந்து முளைச்சவங்க வந்து எனக்கு வந்து நெல்லை கீறி விட்டேன் பல் முளைச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை கேட்டிருக்கோம், நானும் கேட்டிருக்கேன். அதனால் வந்து பல் முளைக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து நெல்லில் கீறி விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பல் முளைக்கும் அப்படிங்கிறத சொன்ன சில விஷயங்களை நம்ம மறந்து போயிட்டோம். இது உண்மை. நெல்லை வந்து உங்களுக்கு வந்து கீறி விட்டால் பல் முளைக்கிறது உண்மை. அது இப்போல்லாம் அதை மறந்துட்டோம். அதை நான் சொல்லணும்னு நினச்சேன், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ டாக்டர்கிட்ட போய் வந்து கேட்டிங்கன்னா, நெல்லுலலாம் வந்து அரணையை வந்து கீறி விடாதங்க, அதை வந்து செப்டிக் ஆயிரும்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ரொம்ப பேருக்கு இப்போ வந்து பல் விழுந்தால் கூட அந்த இடத்துல வந்து பல் முளைக்காததற்கு காரணம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நெல்லில் வந்து அந்த அரணையை வந்து பல் விழுந்த இடத்துல வந்து கீறி விட்டிங்கன்னா சீக்கிரம் பல் முளைக்கும். இதுதான் ஐதீகம். இதை நம்ம வந்து மறந்து வந்துட்டோம். இப்போ உள்ள வந்து மக்களுக்கு வந்து யாரும் தெரியாது. அதை நான் வந்து இந்த புது வருஷம் அன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து சொல்கிறேன். நாம் பல்லை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.